Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ganesh Gandhi. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா three twenty nine P M, date வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஜூன். பார்க்க போகிறது டுவெண்ட்டி சிக்ஸ்த்து வெனஸ்டே பேங்க் Nifty யோட எக்ஸ்பைரி. ஸோ இன்றைக்கி நம்ம எதிர்பார்த்த மாதிரி மார்க்கெட் ஒரு நியூ ஹையும் கொடுத்துருந்தாங்க. பெருசாக மூமெண்ட்ஸ் இருக்காதுன்னு எதிர்பார்த்தேன். ஆனால் முதல்ல ஒரு மூமெண்ட்டும் கொடுத்தாங்க. என்ன ஒரு பிரச்சனைனா, நமக்கு ஸ்டாப் லாஸ் இல்லாமல் ட்ரேட் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்தது. இண்டெக்ஸ் மூவ் ஆகலைன்னா கூட ப்ரீமியம் அதிகமாக மூவ் ஆச்சு. நிறையா இன்ஸ்டிடியூஷனல் ட்ரேடர்ஸோட வால்யூம்ஸ் அதிகமாக பார்க்க முடிஞ்சது. ஒரே ஸ்ட்ரோக்கில் ஃபிஃப்டி லாட்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணாங்க. ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் லாட்ஸ் எல்லாம் கூட எடுத்திருக்காங்க பேங்க் Nifty யில். பெரும்பாலும் அது இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் மட்டும்தான் அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ ஒரு நல்ல ப்ராஃபிட்ஸ் இருந்தது, ஆனால் ஸ்டாப் லாஸ் இல்லாமல் ஃபாலோ பண்ணியிருந்தா ஓகே. ஸோ அஃப்கோர்ஸ் உங்களுக்கு டெலகிராமில் போஸ்ட் பண்ணதும் நீங்களும் நல்ல ப்ராஃபிட்ஸ் பார்த்துருப்பீங்க. நாங்கள் இங்கே சின்ன லெவலில் ஃபாலோ பண்ணோம். இப்போ வரப்போகிற வாரங்களில் இன்னிலிருந்து, அதாவது நாளையிலேருந்து எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம இண்டெக்ஸ் மூலியமாக தான் பை ப்ரைஸ் ஸ்டாப் லாஸே எடுத்துக்க போகிறோம். ஸோ ப்ரீமியமை வச்சு நம்ம டிசைட் பண்ண முடியாது. ஸோ ஸ்டாப் லாஸ் மேபி நம்ம லெவல்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம், டார்கெட்டும் அதிகமாக இருக்கலாம். ஸோ Nifty யை பொறுத்த வரைக்கும் மேஜர் டார்கெட் அப்படிங்கிறது twenty three eight hundred. So அதுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஸோ அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். இவங்க மார்க்கெட் எப்படி மெயின்டைன் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, டுவெண்ட்டி த்ரீ எயிட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கு ஹிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஒரு பிரேக் அவுட் மாதிரி கீழே எடுத்துகிட்டு வந்துட்டு திருப்பி ஒரு ரேஞ்ச் பவுண்டை மெயின்டைன் பண்ணாங்கன்னா மார்க்கெட்டை சஸ்டெயின் பண்ண முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கு கீழே, அதாவது ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி த்ரீ த்ரீ ஹண்ட்ரடுக்கு கீழே மார்க்கெட் விழுந்தது அப்படின்னா மார்க்கெட் கிராஷ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா இன்னைக்கு ஏறின மார்க்கெட்டில் சந்தையில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலுமான மிட் கேப் ஸ்டாக்ஸாக இருந்திருக்கட்டும், Nifty ஹண்ட்ரட் ஸ்டாக்ஸாக இருக்கட்டும் ஏறலை. பேங்க் Nifty ஏறினதுக்கு ஹெச்டிஎஃப்சியை காரணம் சொல்லியிருக்காங்க, Nifty ஏறினதுக்கு ஸ்ரீராம் Finance ஐ காரணம் சொல்லியிருக்காங்களே தவிர பெரும்பாலுமான பங்குகள் ஏறலை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஓகேவா? ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா பேங்க் Nifty நம்ம ட்ரேட் பண்ணலாம். புட் ஆப்ஷன்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். So fifty two eight hundred hit ஆகிட்டு, அதாவது கேப் அப் ஓப்பனிங் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் நாளைக்கு. So bank Nifty fifty two eight hundred hit ஆன பிறகு நான் புட் ஆப்ஷன் ஜீரோ ஹீரோவில் எடுப்பேன். சப்போஸ் பேங்க் Nifty எனக்கு டவுன் ட்ரெண்ட் ஓப்பன் பண்ணுறாங்க, இந்த fifty two three eighty five இல்லை ஃபிஃப்டி டூ தௌசண்ட் இந்த ரேஞ்ச் ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த இடத்துல நான் கால் ஆப்ஷன்ஸ் எடுப்பேன். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இந்த ஸ்பாட் இந்த ஃபிஃப்டி டூ த்ரீ ஃபிஃப்டியை கிராஸ் பண்ணால் புட் ஆப்ஷன்ஸ் எடுங்க, இங்கே ஹிட் பண்ணாலும் புட் ஆப்ஷன்ஸ் எடுங்க. அதே மாதிரி இங்கே ஹிட் பண்ணிவிட்டு மேலே ஏறினாலும் கால் ஆப்ஷன்ஸ் எடுங்க, இங்கே ஹிட் பண்ணிவிட்டு மேலே ஏறினாலும் கால் ஆப்ஷன்ஸ் எடுங்க. ஓகே, இங்கே எங்கேயுமே கால் ஆப்ஷன்ஸ் எடுக்காதீங்க. இங்கே எடுக்கணும்னா ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஒரு ஜீரோ ஹீரோவில் வேணும்னா லக்கி சான்ஸ் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். பேங்க் Nifty யை பொறுத்த வரைக்கும் Nifty வந்து மூமெண்ட்ஸ் கொடுக்க மாட்றாங்க, சடனாக ஒரு மூமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. எப்போ கொடுக்குறாங்கங்கிறது தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனால் நம்ம பை லெவல் அந்த ரேஞ்சில் வைக்கிறத விட பை அபவ் அப்படிங்கிற ரேஞ்சை தான் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும். So twenty three eight hundred hit ஆன பிறகு புட் ஆப்ஷன்ஸை நான் எடுத்துருவேன். ஆட்டோமேட்டிக்காக நெக்ஸ்ட் வீக் எக்ஸ்பைரியில் இருக்கிற புட் ஆப்ஷன்ஸை எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ வேறு எதுவும் நான் நாளைக்கு Trading இல் போக மாட்டேன் பெருசாக. ஏன்னா Investment டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரானதாக எடுக்கணும். இப்போதைக்கு நான் இந்த ஸ்டாக்ஸ்லையும் கை வைக்க போகிறது இல்லை. எல்லாமே அன்லிஸ்டட் ஷேர்ஸ் அண்ட் யூஎஸ் ஸ்டாக்ஸில் மட்டும்தான் நான் கவனம் செலுத்திட்டு இருக்கேன். இந்தியன் ஸ்டாக்ஸில் இப்போதைக்கு நான் கிடையாது. நான் சொன்ன மாதிரி ஒரு மேஜர் பொசிஷன்ஸில் நம்ம இருக்கோம் இல்லைங்களா, எனக்கு ஒரு கரெக்ஷன்ஸ் தேவை இருக்குது. அந்த கரெக்ஷன் முடிஞ்ச பிறகு மார்க்கெட் Nifty எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன். ஓகேவா? ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். மற்றதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, take care, bye.